நார்த்து பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்ல பண செழுமையோட இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா பிஸ்னஸாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லாமே அந்த லக்ஷ்மி தேவி இதை கும்பிடுறது எல்லாமே அந்த இடத்துல ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தீபாவளி அன்னைக்கு அந்த லக்ஷ்மி இதுக்காகவே வந்து ஒரு பெரிய இது நடக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து அவங்க அந்த லக்ஷ்மி தேவி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணருக்கெல்லாம் கொண்டாடிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொண்டாடுவாங்க. நீங்களே நல்லா பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய இதுவே வேற மாதிரி இருக்கும். அவங்களுடைய சிஸ்டம் இது தெய்வத்து மேல வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை, பக்தி இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி இருந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து செல்வ செழிப்பை வந்து அள்ளி அள்ளி வந்து கடவுள்கள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இதனாலதான் அவங்களுடைய எல்லா இடமுமே செல்வ செழிப்போட இருக்கும். அந்த தெய்வத்தோட அவங்க கனெக்ட் ஆயிருப்பாங்க. எல்லாருமே கனெக்ட் ஆயிருப்பாங்க. மோஸ்ட் 99% வந்து கனெக்ட் ஆயிருப்பாங்க. இந்த இன்னைக்கு வந்து பர்டிகுலரா வந்து நமக்கும் வந்து ஒரு அதிர்ஷ்டம் இது, இந்த நாள் நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு நைட் வந்து பௌர்ணமி ஈவினிங் ஸ்டார்ட் ஆகிறது. நான் அந்த பௌர்ணமி டைமை கூட கொடுக்கறேன். இது வந்து ஒரு ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம பண்ணும்போது இது பேர் வந்து சரத் பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி வந்து இதுல நீங்க செய்யும் பொழுது பண கஷ்டம் அத்தனையில இருந்து வெளியில வந்துருவீங்க. 100% உறுதி. இது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை எப்ப வருதுன்னு பார்த்துட்டு நான் அப்ப வந்து இந்த வீடியோவை திருப்பி போடுறேன். நான் இந்த வருஷம் இப்ப இன்னைக்கு வரதுனால, ஈவினிங் வரதுனால இன்னைக்கு நீங்க வந்து இதை பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு பண கஷ்டம், எந்த விதமான கஷ்டமுமே இருக்காது. எல்லாருமே வெளியில வந்துருவீங்க. மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க இன்னைக்கு வந்து இந்த விரதத்தை பண்றதுக்கு. இதை எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதை கண்டு பயந்து ஓட வேண்டாம். யாருமே வந்து தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு நான் போட்டிருக்கேன். நீங்க அந்த பண்ணி நீங்க அந்த அந்த டிப்ஸை பார்த்து செஞ்சாலே பாதி வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துருவீங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு அதெல்லாம் பார்த்து கூட சரியாகலைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னாக்க நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது கொடுக்கறேன். ஸ்விட்ச் வேர்டு மந்திரங்கள் கற்றுக் கொடுக்கறேன். அதை வச்சு நீங்க வெளியில வந்துடலாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பயப்படவே வேண்டாம். அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்ம வந்து நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து பல பூஜா விதிமுறைகள், ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்க வந்து வடக்குல, அதாவது நார்த் சைடு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தெய்வ பக்தியில வந்து கரெக்டா வந்து அவங்க அந்த பூஜா விதிமுறையை கடைபிடிச்சு கனெக்ட் ஆயிருப்பாங்க. அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா கூட அவருக்கு வந்து அதை ஃபாலோ பண்ணுவார். அந்த தெய்வத்தோட கனெக்ட் பண்ணிக்கிற சில பூஜா விதிமுறைகளை வந்து பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாருமே ஒரே மாதிரியா ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல வந்து இன்னைக்கு வந்து நமக்கு அதிர்ஷ்டமா கிடைச்சிருக்கிறது வந்து இந்த சரத் பௌர்ணமிங்கிறது. இதை பத்தியான டீடைல்ஸ் நான் இங்க சொல்றேன். இதை பார்த்து நீங்க இன்னைக்கு பண்ணுங்க. 100% இந்த வருஷம் மொத்தமே வந்து, இந்த வருஷம் இல்ல, நீங்க இதை பண்ணணுங்கிற இன்டென்ஷன் வந்துருதுனால இந்த வருஷம் மொத்தமே வந்து ஸ்டார்ட் ஆயிடும், நல்லது ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க அதனால இன்னைக்கு கட்டாயம் வந்து இந்த சரத் பௌர்ணமியோட விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி அதை செய்ய ஆரம்பிங்க. இந்த பூர்ணிமா திதி வந்து இன்னைக்கு நைட்டு 8:40க்கு ஆரம்பிச்சு நாளைக்கு 4:55க்கு முடியறது. ஸோ இந்த பூர்ணிமா திதியை நம்ம ஆரம்பிக்க வேண்டிய டைம் வந்து இரவு 8:40க்கு. பூர்ணிமா இதை வந்து நம்ம திதியை வந்து நம்ம எதுக்கு ஃபாலோ பண்ணணும்னா, சந்திரனுக்கு லக்ஷ்மி தேவி மெயினா வந்து லக்ஷ்மி தேவி, மகாவிஷ்ணுக்கு, அதோட வந்து கிருஷ்ணருக்கு வந்து ராசலீலா நடத்தினதுல மெயினான ராசலீலா நடந்தது வந்து இந்த பௌர்ணமி திதியில தான். ரொம்ப கோலாகலமா நடந்த ஒரு ராசலீலா வந்து இந்த பௌர்ணமி திதியில தான் நடந்தது. அதனால இது எல்லாமே வந்து நம்ம செல்வ செழிப்புக்கு உபயோகமா இருக்கும் இந்த பௌர்ணமி திதியை நீங்க ஃபாலோ பண்றது. இதை வந்து நீங்க எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்றேன். இது வந்து லட்சுமி தேவி வந்து கடல்ல இருந்து வந்ததுக்கு வந்து கடல்ல இருந்து வந்த நாளாகவும் கருதப்படுறது. இதுல வந்து 16 கட்டங்கள்ல வந்து சந்திரன் பிரகாசிக்கிறதா வந்து நம்பப்படுறது. இன்னைக்கு வந்து சத்யநாராயண விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே சத்யநாராயண விரதத்துக்கு. ஏன்னா அதுவும் மகாவிஷ்ணுக்கு. இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கனாக்க, நார்த் சைடுல நார்மலா என்ன பண்ணுவாங்கனாக்க, எல்லாருமே கண் விழிச்சு இன்னைக்கு வந்து நல்ல விளக்கெல்லாம் ஏத்தி அந்த மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு வந்து எல்லா விதமான அலங்காரங்கள் இதெல்லாம் செஞ்சு நல்லா வந்து டெக்கரேஷன்ஸ் பண்ணி மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் இவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்கு வந்து நல்லா வீட்டுல டெக்கரேஷன் பண்ணி நைட்டு முழுக்க அந்த பக்தி பாடல்களை பாடிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம வந்து எப்படி பண்ணலாம், நம்மளால வந்து நமக்கு அந்த ப்ரொசீஜர்ஸ் சரியா தெரியாது இல்லையா, நம்ம வந்து என்ன மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாங்கிறத சொல்றேன். இன்னைக்கு வந்து இந்த பௌர்ணமி திதியில நீங்க உங்க வீட்டுல வந்து தங்கமோ வெள்ளியோ ஏதாவது பொருட்கள் இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதா இருந்தா கூட போதும். ரொம்ப பெருசா நிறைய தங்கம் நிறைய வெள்ளிலாம் இருக்க வேண்டாம். அதுல சின்னதா 2-3 ஐட்டத்தை எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு கண்ணாடி பவுலையோ இதுலயோ போட்டு நிலவு ஒளியில வச்சிடுங்க. நிலவு ஒளியில வெளியில உங்க வீட்டு பால்கனிலயோ ஜன்னல் கிட்டயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அதுல வந்து அந்த நிலவு ஒளி பட்டு அது வந்து எனர்ஜைஸ் ஆகட்டும். ஏன்னாக்கா இன்னைக்கு இந்த நிலவு ஒளி பட்டு எனர்ஜைஸ் ஆகும் பொழுது அதை தூக்கி உள்ள வைக்கும் பொழுது தங்கமும் இதுவும் பெருகும். அதோட சேர்த்து நீங்க ஒரு 100 ரூபாய் நோட்டோ காயின்ஸோ ஏதோ ஒண்ணு வந்து போட்டு அதை நிலவு ஒளியில வைங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு அரிசி இருக்கு பாத்தீங்களா, அதாவது ரைஸ் வந்து வேக வச்ச சாதத்துல வந்து ஒரு பாயசம் மாதிரி தயார் பண்ணுங்க. பாயசம் மாதிரி தயார் பண்ணி அதை நிலவு ஒளியில பால், பசும்பால் கிடைச்சா பசும்பால் ரொம்ப நல்லது. பசும்பால் கிடைச்சா அதுல வந்து கல்கண்டு, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை இந்த மாதிரி நிறைய மகாலட்சுமிக்கு பிடிச்ச ஐட்டங்கள் எல்லாம் போட்டு, மகாலட்சுமி கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் போட்டு அந்த பாயசம் மாதிரி தயார் பண்ணி அதையும் வந்து நிலவு ஒளியில வைங்க. இந்த நிலவு ஒளியில வச்சு வச்சு மூணு, அதாவது வந்து நம்ம கும்பிட போறது வந்து சந்திரன், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்க அப்படியே விட்டுடுங்க. நைட்டு மொத்தம் வந்து அது அங்கேயே இருக்கட்டும், அந்த ஒளி வந்து அது மேல படட்டும். இது வந்து நீங்க ஜன்னல் கிட்ட வச்சா கூட போதும், அதுக்காக கொண்டு போய் நடு ரோட்ல எல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வைங்க. வச்சு அது வந்து எனர்ஜைஸ் ஆகும் அந்த சாப்பிட்ற ஐட்டமும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, நைட்டு முடிஞ்சா கண்ணு விழிச்சு இந்த பாடல்கள்லாம் கேளுங்க, இது பண்ணுங்க. அப்படி இல்லையா விட்டுருங்க, பரவாயில்ல. காலம்பரை எழுந்து, இந்த திதி வந்து நைட்டே ஸ்டார்ட் ஆயிடுறதுனால நீங்க காலம்பரை எழுந்து மகாலட்சுமி, மகாவிஷ்ணு எல்லாருக்கும் வந்து நல்லா அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணி தீபம், உங்க வீட்டுல இருக்கிற சாம்பிராணி, அகர்பத்தி எல்லாம் ஏத்துங்க. ஏத்திட்டு இதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணீங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா நைட்டு நீங்க தூங்காம விழிச்சிருந்தா அது வேற விஷயம். தூங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல இன்னைக்கு ஒரு நாளாவது எழுந்து செய்யுங்க. ஏன்னா இது வந்து பயங்கரமா உங்களுக்கு செல்வத்தை கொடுக்க போறது. எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க வெளியில வர போறீங்க. கடன் தொல்லையே இருக்காது, பண பிரச்சனையே இருக்காது. எப்பவுமே செல்வ செழிப்பா உங்க குடும்பம் இருக்கும். இதை ஒரு பழக்கத்திலையும் கொண்டு வாங்க. உங்க வீட்டுல எப்பவுமே வந்து தீபாவளி, பொங்கல்னு சொல்லி இது பண்றதை விட இதையும் நீங்க ஒரு பழக்கத்துல கொண்டு வாங்க. இதை வந்து உங்களுடைய தலைமுறை தலைமுறையா இதை செய்யும் பொழுது உங்க எல்லா தலைமுறையுமே வந்து நல்லா இருக்கும். இது வந்து நீங்க இந்த லக்ஷ்மி தேவி எல்லாருக்கும் நல்லா வந்து உங்களால முடிஞ்ச லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ இல்ல வந்து உங்களால முடிஞ்ச என்ன லக்ஷ்மி மந்திரங்கள், மகாவிஷ்ணு மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், கிருஷ்ணரோடது எது தெரியுமோ அதை வந்து நல்லா வந்து பக்தியோட, பக்தி சிரத்தையோட சொல்லுங்க. உங்களால முடிஞ்ச பழங்கள் எல்லாமே வந்து நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து இதுக்கு ஆஸ்பீஷியஸ் டே, இதை விட்டுடாதீங்க. தயவு பண்ணி இந்த நாளை மட்டும் நீங்க விட்டுடாதீங்க. ஏன்னா அதுக்கு தான் நான் அவசரமா இப்ப உட்காந்து வீடியோ போடுறேன். அதோட வந்து ஒரு ஒரு மந்திரங்களையும் சொல்லும் பொழுது கடவுள் மேல நல்ல பக்தியோட சொல்லுங்க. உங்களுடைய அத்தனை குறைகளையும் சரணாகதி அடைஞ்சு சொல்லிடுங்க. இதுதான் எங்களோடது, எங்களை வாழ்த்தி எங்களோட கூடவே இருன்னு சொல்லி நீங்க சரணாகதி அடைஞ்சு இதை நீங்க செய்யும் பொழுது, இன்னைக்கு ஸ்பெஷலா நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பயங்கரமான பிளஸ்ஸிங் வந்து லக்ஷ்மி தேவி கிட்ட இருந்து கிடைக்கும். லக்ஷ்மி இருக்கிற இடத்துல அனுமான் இருப்பாரு, விஷ்ணு இருப்பாரு, விநாயகர் இருப்பாரு, சிவன் இருப்பாரு, எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நீங்க வந்து ஒரே ஒரு இந்த ராத்திரியை விடாம தயவு பண்ணி வந்து இன்னைக்கு ராத்திரியோ இல்லைன்னா காலம்பரை பிரம்ம முகூர்த்தம் டைம்லயோ இந்த லக்ஷ்மி பூஜையை பிரம்மாண்டமா செய்யுங்க. 100% உங்க லைஃப்ல வந்து ஒரு பெரிய மாறுதல் நிகழும். எல்லா விதமான இதுவும் இப்போ உங்களுக்கு வந்துடும். எல்லா சகல செல்வங்களும் உங்களை வந்து சேரும். சொல்லுவாங்க இல்லையா, 16 செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு. அந்த மாதிரி வந்து உங்க லைஃப் அமைய போறது. நீங்க வந்து இதை மட்டும் விட்டுறாது. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும், ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியா இருக்குன்னாக்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரம், வசிய பவுடர், இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கு நமக்கு. பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டி பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் பெறறதுக்கு நீங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. 100% உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க முடியும். எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். இங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.